Hi, welcome to Vishnu day விலாகில் வந்து இன்றைக்கி முதன் முறையாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி விலாக் போட்டிருக்கேன். இந்த விலாகில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ்ன்னு நான் எப்படி பூஜை பண்ணேன்னு உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி எனக்கு டே ஸ்டார்ட் ஆன டைம் வந்து 3:10க்குலாம் நான் வேக்கப் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 3:40 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி டேரெக்டாக கிச்சனுக்குள்ளே போயிட்டு நான் ஆல்ரெடி கிச்சனில் வந்து க்ளீன் பண்ணி வச்சு தான் படுக்க போயிருந்தனால எனக்கு ஹெவியாக ஒர்க்லாம் அது பெருசாக தெரியலை. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிடலாம், சாமிக்கு வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் டேரெக்டாக குளிச்சுட்டு வந்துட்டு பாலை வந்து சுட வைக்கிற டயத்தில் நான் போய் பூஜை அறையில் போய் கொஞ்சம் பழைய பூவெலாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் புது பூவெலாம் வச்சுக்கிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இந்த டயத்தில் எந்திரிக்கிற ஒரு ஆளே கிடையாது. நான்லாம் ரொம்ப லேசியான கேர்ள். அதுவும் இந்த 3:10க்குலாம் நான் எந்திரிக்கிறேன்னு சொன்னால் அதெல்லாம் ஆச்சரியம் தான். கரெக்டாக ஒரு பெல்லு தான் அடிச்சிச்சு, அதுக்குன்னு டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஓகே பூஜை பண்ணணுமே அந்த ஆர்வத்தை டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த ஒரு லேசினஸே கிடையாது, ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில் குலதெய்வம் வந்து உருவம் படம் இல்லை, அதனால் குலதெய்வம் செம்பில் தண்ணி மாற்றி வைக்கிறது. குலதெய்வ செம்பு தண்ணியில் என்னென்ன வைக்கணும்னா நார்மல் தண்ணி, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள், குங்குமம், வாசனை உள்ள பூவை போட்டு நம்ம அந்த குலதெய்வமாக நினச்சி வைக்கணும். பஞ்ச பாத்திரத்துலேயும் வெறும் தண்ணியாக வைக்காமல் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அதெல்லாம் போட்டு துளசி இருந்தால் கண்டிப்பாக வைங்க. என்கிட்ட துளசி இல்லைனால வெறும் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீ ஃபஸ்ட் டேவாக ஸ்டார்ட் பண்ணுறோம் திங்கக்கிழமைனால வெளில இருக்க பிள்ளையாரை வந்து மஞ்சள் தடவி அவங்கள உட்கார வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாவே ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வெளியே போய் கோலம் போட முடியல, ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஒரு 4 o'clockலாம் போகிறதுக்கு கொஞ்சம் மெயினாக இருக்கனால கொஞ்சம் பயமாக இருந்தனால சரி நிலவாசலை மட்டும் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பஞ்ச விளக்கு வைக்கிறனால அந்த பிளேட்லேயும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுருந்தேன். எதுக்காக 5 விளக்கு வைக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக 5 விளக்கு வச்சு சாமி கும்பிடணும். இது என்ன பர்பஸ்னால் நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, காற்று அதை குறித்து தான் வைக்கிறது. நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால நம்ம என்ன நினச்சி வேண்டுமோ கண்டிப்பாக அந்த பிரம்மர் வந்து இறங்கி மன உருகி நம்மளுக்கு கொடுப்பாருன்னு ஒரு ஐதீகமாக இருக்குது. ஆக்சுவலி நான் இது 2 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இது பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் எனக்கு இப்போ தான் அந்த டைமிங்கே கிடச்சிருக்கு. ஓகே, நம்மளும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு வீடு முடிச்சு பால் காய்ச்சி உள்ளே வீட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நோக்கத்தில் வந்து இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் எத்தனை நாள் டே வந்து கண்டினியூ பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து 21 நாள் டேஸ் தான் கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம்னு ஒரு இதில் இருக்கேன். நீ ஃபஸ்ட் டேவே ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு. நிலவாசலை விளக்கு ஏற்றிட்டு அந்த 5 விளக்குலையும் விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் அன்னபூர்ணி அம்மா கிட்ட காமாட்சி அம்மன் விளக்கு எல்லா விளக்குலையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருந்தேன். நெய்வேத்தியத்துக்காக சிம்பிளாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு டம்ளர் பசும்பால், நாட்டு சக்கரை கலந்து ஏலக்காய் போட்டு வச்சுருந்தேன். தீப தூபம்லாம் காய்ச்சி மன திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த டைமிங்கில் வந்து பெல்லடி சாமி கும்பிட்டு அவ்வளோ சாந்தமாக இருந்துச்சு. வீடே ரொம்ப மங்களகரமாக, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், நம்ம மட்டும்தான் அந்த மாதிரி இல்லாமல் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மனசே கேட்கல. ஏன்னா எப்பயுமே வெளியில் வாசலில் கோலம் போட்டு தானே வீட்டில் பூஜை பண்ணுவோம். அப்போ சரண்யா சிஸ்டர் சொன்னதான் ஞாபகம் வந்துருந்துச்சு. நம்ம கதவு பூட்டி சாமி கும்பிட்றோன்னு நினைக்காதீங்க. நம்ம கண்ணை மூடி கடவுளை வேண்டும் போது எந்த ஒரு ஓட்ட வழினாலும் கடவுள் வந்து நம்ம பக்கத்தில் வந்து நின்றுவாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். அப்புறம் ஒரு 5 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி வாசலில் கோலம் போடுறோன்னு சொல்லி வாசல் தெளித்து கோலம் போட்டிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டே சொல்லவே முடியாது. அந்த ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி மைண்டு. நான்லாம் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது. வேகமாக எழுந்திரிச்சு பண்ணுறதுலாம் ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. அது மாதிரி ஒரு சிஸ்டர் நானும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. Well done sister. Next video பார்க்கலாம்.